எல்லாருக்கும் வணக்கம். கீழக்கரை மற்றும் சுற்று வட்டார பகுதிகளில் இருக்கக்கூடிய பள்ளி மற்றும் கல்லூரி மாணாக்கர்களுக்கு ஒரு அரியதொரு வாய்ப்பு. அஹ் கீழக்கரையில் ஏற்கனவே அஹ், பள்ளிகளில் பணி செய்த அஹ், மர்ரே மேம் அவங்க மீண்டும் கீழக்கரைக்கு வந்திருக்கிறாங்க. தற்பொழுது அஹ், சுலேகா ஹாஸ்பிட்டல் அந்த பஸ் ஸ்டாப்பில் பிஎஸ்என்எல் ஆஃபீஸுக்கு ஆப்போசிட்டில் உள்ள அந்த ஒரு வீட்டில் குடியிருக்கிறாங்க. அஹ் இவங்க தற்பொழுது டியூஷன் எடுக்கலாம் அப்படின்னு விரும்புகிறாங்க. இதை சுற்றி இருக்கிற மாணாக்கர்கள் டியூஷன் கற்றுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா எல்கேஜிலேருந்து டென்த்து வரைக்கும் நீங்கள் டியூஷன் கற்றுக்கலாம். அது மட்டும் இல்லை, கல்லூரிகளில் பயிலக்கூடிய மாணவர்கள் அல்லது வேறு வேலைகளுக்கு சென்று கொண்டிருக்கக்கூடிய நபர்களும் கூட Spoken English சரளமாக வரல அப்படின்னு நினைக்கிறவங்க அம்மா கிட்ட நீங்கள் கற்றுக்கலாம். நிறைய மாணாக்கர்களை உருவாக்கி விட்ட பெருமைக்குரிய அஹ், மர்ரே மேம் அம்மா அவர்களை பயன்படுத்திக்கங்க. அம்மா அவர்கள் கீழக்கரை அஹ், சுலேகா ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் பிஎஸ்என்எல் ஆஃபீஸ் ஆப்போசிட்டில் உள்ள வீட்டில் தங்கியிருக்கிறாங்க. அவங்களுடைய ஃபோன் நம்பர் கூட அதில் கொடுத்துருக்குறேன். இந்த ஃபோன் நம்பரை காண்டாக்ட் பண்ணி அஹ், அனைவரும் கல்வி பயின்று வாழ்க்கையில் வெற்றி பெறுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
Hello, I'm Missus J. Murray. I'm a teacher for the, from Don Bosco, Egmore Don Bosco. I have retired and I come to Kilakarai and teaching in a school over here. I was teaching in Ahmadiyya uh, for the past twelve years, and now since I've come down again, I'm staying, I'm teaching in another school. Now at present I stay in this uh, place opposite the uh, B S N L office. At present, I'm taking tuitions from L K G to standard ten. And I don't mind taking tuitions for uh, any other category. Any other category, but it is only in English. I can't understand and talk in Tamil. If you are willing to come and join me, I don't mind helping you for your future. Kindly contact me on my number nine six two six three three eight five zero six.